Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். விசிக திமுக கூட்டணி தொடருமா? அறிவாலயம் செல்லாத திருமாவளவன், இதுதான் காரணமா? நாடாளுமன்ற தேர்தலில் திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடையே நேற்றைய தினம் தொகுதி பங்கீடுக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என தெரிவித்த நிலையில் கட்சித் தலைவர் திருமாவளவன் பேச்சுவார்த்தைக்காக அண்ணா அறிவாலயம் செல்லவில்லை என தகவல்கள் கூறுகின்றன. நாடாளுமன்ற தேர்தல் தேதி மார்ச் முதல் வாரத்தில் அறிவிக்கப்படும் நிலையில் அரசியல் கட்சிகளெல்லாம் தொகுதி பங்கீடுகள், கூட்டணி என படுபிஸியாக இருந்து வருகின்றார்கள். இந்த நிலையில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த முறை 3 தனி தொகுதிகளையும் ஒரு பொது தொகுதியையும் ஒதுக்குமாறு கேட்டு வருவதாக தெரிகின்றது. கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அக்கட்சிக்கு 2 இடங்களை திமுக ஒதுக்கியது. அதில் சிதம்பரத்தில் பானை சின்னத்தில் தொல் திருமாவளவன் போட்டியிட்டு வென்றார். அதேபோல அக்கட்சியைச் சேர்ந்த ரவிக்குமார் விழுப்புரம் தனி தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வென்றார். கடந்த முறை பானை சின்னத்தில் போட்டியிட்டு வென்ற திருமாவளவன் தற்பொழுது தொகுதி மாறுவார் என சொல்லப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அவர் சிதம்பரம் தொகுதியிலேயே போட்டியிடுவேன் என அறிவித்துள்ளார். ஏற்கனவே கொங்கு மக்கள் தேசிய கட்சி மற்றும் இந்திய முஸ்லீம் லீக் யூனியன் ஆகிய கட்சிகளுக்கு தொகுதிகள் முறையே நாமக்கல், ராமநாதபுரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுவிட்டது. இந்த நிலையில் காங்கிரஸ், மார்க்சிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய கட்சிகளுடன் ஒப்பந்தம் போட வேண்டியுள்ளது. இதில் காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூடுதல் தொகுதிகளை எதிர்பார்ப்பதாக தெரிகின்றது. இதனால் பேச்சுவார்த்தை தொடர்ந்து வருகின்றது. அதேபோல விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சிதம்பரம், விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய 4 தனி தொகுதிகளில் 3 தொகுதிகளையும், பெரம்பலூர், மயிலாடுதுறை ஆகிய பொது தொகுதியில் ஒரு தொகுதியை என மொத்தம் 4 தொகுதிகளை கடந்த 12ஆம் தேதி நடந்த முதல்கட்ட பேச்சுவார்த்தையின் போது கேட்டதாக தெரிகின்றது. ஆனால் திமுகவோ கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வழங்கியதைப் போல 2 தொகுதிகளை கொடுக்க முன்வந்ததாக தெரிகின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்காக திமுக சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டதால் நேற்று அண்ணா அறிவாலயத்தில் MP Thirumavalavan உள்ளிட்டோர் செல்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. மேலும் நேற்றைய தினமே தொகுதி பங்கீடு, எத்தனை தொகுதிகள், எந்தெந்த தொகுதிகள் என்பது குறித்து இறுதி செய்யப்பட்டு திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என சொல்லப்பட்டது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி செல்லவில்லை என ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. திமுக தலைமை விசிகாவுக்கு 2 தொகுதிகளை ஒதுக்க முன்வந்ததாக சொல்லப்படுகின்றது. ஆனால் விசிகாவோ 4 தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும், இல்லாவிட்டால் குறைந்தது 3 தொகுதிகளையாவது பெற வேண்டும் என முடிவு செய்துள்ளது. இதனால் தான் பேச்சுவார்த்தை தாமதமாகின்றது. திமுக அழைத்த பேச்சுவார்த்தைக்கு திருமாவளவன் ஏன் செல்லவில்லை என தெரியவில்லை. ஒருவேளை எல்லா கட்சிகளுடனும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு பிறகு திமுக தலைமையிடம் பேசி 4 தொகுதியையோ அல்லது 3 தொகுதியையோ பெற்றுக் கொள்ளலாம் என்கின்ற யோசனையில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.